அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.05.2024 வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம், ரஜ்ஜு பொருத்தம். திருமண பொருத்தம் பார்க்கின்ற அனைவருமே இந்த ஒரு பொருத்தத்திற்கு தான் பயப்படுவார்கள். மற்ற எந்த பொருத்தம் இல்லை என்று சொன்னாலும் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் திருமணம் செய்யாதே. எல்லா ஜோதிடர்களும் எல்லா நூல்களும் சொல்லுகின்ற ஒன்று இது. இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை எப்படி வர்ணிக்கின்றார்கள்? கயிறு பொருத்தம், அதாவது தாலி, கயிற்று பொருத்தம். மக்கள் எப்படி புரிந்து வைத்திருக்கின்றார்கள் ஜோதிடர்கள் சொல்லி. மங்களகரமாக வாழ்வார்களா, சுமங்கலியாக இருப்பாளா என்பதையெல்லாம் காட்டுகின்ற இடம் என்று மேலோட்டமாக சொல்லிவிடுவார்கள். இந்த ரஜ்ஜு பொருத்தம் அத்தகையதா? அப்படி என்றால் சிரோரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு என்று பிரித்தது ஏன்? சிரோரஜ்ஜு ஆணுக்கு ஆகாது, அது செவ்வாயின் நட்சத்திரம் 3 வரும், சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம். அடுத்து கழுத்து ரஜ்ஜு பெண்ணுக்கு ஆகாது என்று சொல்வார்கள். சந்திரனுடைய 3 நட்சத்திரமும் ராகுவின் 3 நட்சத்திரமும் வரும். அடுத்து வயிற்று ரஜ்ஜு குழந்தைக்காக என்று சொல்வார்கள். இங்கே கணவன் மனைவி இறப்பு அல்ல, குழந்தை என்று சொல்வார்கள். இது குரு சூரியன் இந்த நட்சத்திரங்கள் வைத்து வரும். ஏக ரஜ்ஜுவில் வந்தால் கூடாது என்று சொல்வார்கள். அடுத்து தொடை ரஜ்ஜு செல்வ நிலை, இதற்கு சுக்கிரன் சனி நட்சத்திரங்கள். அடுத்து பாத ரஜ்ஜு, ஒரு இடத்தில் இருக்க வைக்காது, இருப்பிடத்தை மாற்றும். இது புதனுடைய நட்சத்திரங்களும் கேதுவின் நட்சத்திரங்களும் அடங்கும். இந்த முதல் இரண்டை தவிர இந்த கயிற்று ரஜ்ஜுக்கு வேறு எந்த ரஜ்ஜு கெடுதலை செய்யும்? ஆக இதை கயிற்று ரஜ்ஜு என்று சொல்வது சரியா? சரியில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏக ரஜ்ஜு என்றால் திருமணம் செய்யக்கூடாது. இது இந்த ரஜ்ஜுவை பற்றி 3 பக்கங்கள் எழுதியிருப்பார்கள். முதல் பக்கத்தில் இது, அடுத்த பக்கத்தில் ஏக ரஜ்ஜுவாக இருந்தாலும் ஒன்று ஆரோகம் ஒன்று அவரோகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது.
அடுத்து இவருடைய நட்சத்திரத்து அதிபதிகள் ஒரே கிரகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. இருவரது நட்சத்திரத்து அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. சம சப்தமத்தில் இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. இது ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பிருந்தே கையாளப்பட்டு கொண்டு வந்த ஒரு சூத்திர கணக்கு. இப்பொழுது இன்னும் சற்று விரிவாக பார்ப்போம். இதை ஏன் பார்க்கக்கூடாது என்று படித்த பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக. ஆரோகம் அவரோகம் உங்களுக்கு எளிதில் புரியும்படி ஒரு கணக்கை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். கேதுவின் நட்சத்திரங்கள் என்ன? அஸ்வினி, மகம், மூலம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் இந்த ஐந்தும் ஆரோகம். அடுத்த கேதுவின் நட்சத்திரம் மகம். மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆரோகம். ஆரோகம் என்றால் மேல் எழும்புதல், அவரோகம் என்றால் கீழே இறங்குதல். அடுத்து மூலம். மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த ஐந்தும் ஆரோகம், மேலெழும்புதல். மற்றவை அவரோகம், கீழ் இறங்குதல். இந்த ஆண் பெண் இருவருக்கும் உண்டான நட்சத்திரங்கள் இருவருக்குமே ஆரோகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. ஒருவருக்கு ஆரோகம் ஒருவருக்கு அவரோகமாக இருந்தாலும் ரஜ்ஜு தட்டாது. இருவருடைய நட்சத்திரத்து அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. ஒரே கிரகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. சம சப்தமத்தில் இருந்தால் ரஜ்ஜு தட்டாது. இப்படி பார்க்கும்போது ஒரே ஒரு நட்சத்திரம் இந்த வயிற்று ரஜ்ஜு வருகிறதே, அதில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் மட்டும் புனர்பூசம் 1 2 3, அதற்கு விசாகம் 1 2 3 பொருந்தும், பூரட்டாதி 1 2 3 பொருந்தும், நாலாம் பாதம் பொருந்தாது. இதை தவிர மற்றதெல்லாம் பொருந்தும். ஏமாந்து விடாதீர்கள். நல்ல பொருத்தங்களை இந்த காரணமாக வைத்து, இதை காரணமாக வைத்து தவற விட்டு விடாதீர்கள். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன, அடுத்தடுத்து வரும். இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் ஒரு சில செயல்பாடுகளை நீங்கள் செய்வீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் பொன் என்று சொல்வார்கள். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, கவனக்குறைவோ அல்லது அடுத்தவர் பேச்சை கேட்டு நடந்ததாலோ ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் விட்டுவிடும் நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, மாற்று வழி ஒன்று கண்டுபிடித்து இந்த மாற்று வழி பழைய வழியை விட எத்தனையோ மடங்கு சிறந்தது என்று நிரூபிக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் கஷ்டம் தீரும். தீர்ப்பது நீங்கள் அல்ல, நண்பன் அல்லது குடும்பத்தார் அல்லது உறவினர்கள். இவர்கள் மூலமாக உங்கள் கஷ்டம் இன்று அகலும். துலாம் ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனத்தால் எதையெல்லாம் சாதிக்க முடியும், செய்ய முடியும். ஒன்று நிச்சயமாக முடியும். ஏனென்றால் அதுதான் இன்று உங்களுக்கு நடப்பது. புத்திசாலித்தனத்தால் வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை எளிதில் நீக்கலாம். இன்று நீங்கள் நீக்குகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, பென்சிலை கூர்படுத்த தீட்டினால் அந்த ஊக்கு கூர்மையாகும். மேலும் தீட்டினால் முனை ஒடிந்துவிடும். எதை காட்டுகிறது? ரொம்ப அறிவு, ரொம்ப விசாரணை சில சமயங்களில் கெடுதலை செய்யும். அப்படி ஒரு கெடுதலை இன்று உங்களுக்கு நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி, கடும் முயற்சி என்ன செய்யும்? உங்களை ஒரு சாதனையை நிகழ்த்தச் செய்யும். இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள், புகழ் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் அடையும் வெற்றி எல்லாம் நன்றாக யோசித்து பேச வேண்டியதை பேசி பெற்றதாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, தேவையில்லாதவைகளை பேசினால் என்னாகும்? உங்கள் நிலைதான் ஏற்படும். வர வேண்டியது வராமல் போய்விடும். பெற வேண்டியதை பெற முடியாமல் போய்விடும். தோல்வியை காண்பதற்கு வாய்ப்பு உண்டு தேவையில்லாததை பேசினால். இது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது, கவனம். மீனராசி அன்பர்களே, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்ட அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் அனைத்தையும் அறிந்து கொள்ளும் ஒரு போக்கு இன்று தெரிகிறது. சொல்வார்களே A to Z என்று, அதுபோல் ஒரு விஷயத்தில் சகலத்தையும் இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.